வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கு விடுதலை வர வேண்டிய நேரம் வந்தாச்சு. இனிமே கௌதமை யாரால சிறையில வைக்க முடியாதுங்க. எப்படி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதமுக்கு எதிராக இருந்தது நம்ம கார்த்தி. கார்த்தி எங்க போனாரு என்னன்னாருன்னு சொல்லிட்டு தெரியாம பரபரப்பா ஒரு பக்கம் போயின்னு இருந்துச்சு. ஆனா இப்ப கார்த்தி நமக்கு கிடைச்சாச்சு. அதனால கௌதம் வெளியே வரப்போறாரு அப்படின்ற நியூஸ் கேட்டதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் இந்த அஞ்சலி இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோல்மால் வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறா. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நார்மலா கேஷுவலா அடிச்சா யாரும் நம்மள சரிச்சிருவாங்க. ஆனா பிளான் பண்ணி அதே கச்சிதமா நம்ம அடிச்சோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச விஷயம் எல்லாமே ஒரு பக்கம் கேர்ஃபுல்லாக நல்லாவே செஞ்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி அங்கே கூட்டின்னு போய் ஒப்படைக்கிற வரையும் கார்த்தியை யாருக்கும் கான்டாக்ட் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழு போக்கஸோட இருக்காங்க. ஏன்னா யார் எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் ஒரு பக்கம் கோல்மால் பண்ணி மாற்றலாம். நம்ம அஞ்சலியை கார்த்திக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கார்த்தியோட மொபைல் கார்த்திக்கிட்டே இல்லைங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். இருந்தாலும் கரெக்டாக கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டு இலக்கியா இருக்காங்க, வீடு அங்கேயே வந்துடுறாங்க அஞ்சலி. உடனே கார்த்தி வெளியே வராமல் தூங்கின்னு இருக்காரு. ஏன்னா கார்த்திக்கு தூங்குற போதே ஆல்ரெடி லைட்டாக தூக்க மாத்திரை கலந்து விட்டுருக்காங்க. இவ்வளோ நாள் தூக்கலன்னு தூங்கலன்னு சொல்லிட்டு அதனால நிம்மதியான ஒரு தூக்கத்தில் இருக்காரு. எங்கடி என் கார்த்தி, எங்கடி என் கார்த்தின்னு சொல்லிட்டு இலக்கியா கூட வந்து சண்டை போட, கார்த்தியா எங்கேங்க கார்த்தி இருக்கா, நீ என்னத்துக்கு வந்து இங்கே தேவையில்லாம கத்தின்னு இருக்க, இங்கே கார்த்தி இருக்கான்றதுக்கு ஒரு என்ன ஆதாரம் இருக்கு, என்ன சாட்சி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் எதுவுமே பேச முடியாம எல்லாம் பிளான் பண்றீங்க, சேர்ந்து பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, என் புருஷன் மட்டும் எனக்கு கிடைக்கல, உங்களை அவ்வளோதான், ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன், இப்பயே நான் போய் போலீஸை கூட்டினாருன்னு சொல்லிட்டு போறான். போய் கூட்டினா கூட்டினா நீ பண்ண சதி வேலை எல்லாமே இங்கே தெரியும், நீ கூட்டினா தான் உனக்கே ஆபத்து வரப்போகுது, போய் கூட்டினா போ, தைரியமாக கூட்டினா, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், I am waiting அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அஞ்சலி என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம, இவன் என்னடா புதுசாக ஒரு குட்டியை குழப்பறான், நமக்கே எதனா ஆப்பு வச்சிருவாளோ, நமக்கே எதனா தெரியாம இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதோ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கேருந்து கிளம்பி போய் எஸ்எஸ்கே கிட்ட சொல்றாங்க. எஸ்எஸ்கே வந்து இல்லை வேணாம், இப்போதைக்கு போலீஸை கூட்டிட்டு போனா நமக்கு பிரச்சனை, நாளைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், இந்த கௌதம் வெளியே வந்தாலும் அவனை இனிமே ஜென்மத்திலேயும் இந்த தொழிலில் அவனை கால் எடுத்து வைக்க விடக்கூடாது, இந்த பிஸ்னஸ் ரீதியாக அவனை அடிச்சு ஓட விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. ஆனால் வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் நடக்காதுடா நடக்காது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எப்படி எப்படி இதை கொண்டு போக போறாங்க அடுத்த கட்டத்துக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான அடுத்த கட்ட நடவடிக்கை தான் நம்ம எடுத்தாகணும். அதுக்கு முதல்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கோர்ட்டுக்கு நம்ம கார்த்தியை சேஃப்டியாக கூட்டின்னு போயிட்டு நாகவும் ஒரு பக்கம் கூட்டின்னு போறாங்க. அந்த சமயத்துல ரவுடிங்க எல்லாம் பின்னாடி துரத்தி தான் வராங்க. ஆனா இவங்க ஆல்ரெடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலீஸை கூடயே கூட்டின்னு போயிருக்காங்க நம்ம இலக்கிய. அதனால வந்த ரவுடிங்க துண்டக்கானா துணியா காணான்னு அந்த இடத்த விட்டு ஒரே ஓட்டம், இதுக்கு மேல எங்க இருந்தா நமக்கு தான் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க எஸ் ஆயிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் நம்ம தலைவன் எஸ்எஸ்கேவுக்கு இன்னும் தெரிய காணும். எஸ்எஸ்கே இருந்து நம்ம ஆளுங்க கரெக்டான ஆளுங்க போனது போய்க்கிற ஆளுங்க எல்லாரும் அப்படியே சும்மா மாசா டாப் டக்கர் டூப் டக்கரா தூக்கின்னு வந்துருவாங்க. இதுக்கு மேல நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது, நம்ம ஜெயிக்க போறோம் மாறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. நீ சந்தோஷப்படுறது ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காது எஸ்எஸ்கே, எல்லாமே ஒரு லிமிட்டு தான், லிமிட்டுக்கு மேல இங்க பேச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக் விட்டு இருக்காங்க. சரி பாப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு டைலாக் ஏற்ற மாதிரி இங்க ஏதாவது செயல்பாடு இருக்குமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் கோபங்கள் நஷ்டங்கள் இந்த மாதிரி எல்லாம் போயின்னு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது? எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் இதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியாதுல, எல்லாத்தையும் ஒரு பக்கம் அசால்ட்டா நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. இதே நிரந்தரம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். நம்ம கையில எதுவும் இல்லைங்க, எல்லாமே அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. ஆண்டவனோட அருள் இருந்தா எல்லாமே சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. பார்ப்போம். அது மட்டும் இல்லாம கோர்ட்டுக்கு போயிட்டு தான் நாகு என்ன ஆச்சு ஏதாச்சு, இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை எல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்புல போயின்னு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சொல்ல முடியாதுங்க. என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எல்லாமே அவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. ஜட்ஜம்மா வந்து மிஸ்டர் கௌதம் உங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டுச்சு, அதனால உங்களை விடுதலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை செய்யறாங்க. அந்த இடத்துல கார்த்தி ஓடி வந்து கௌதம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. கௌதம் அண்ணா என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் தவறான ஆளுங்க பேச்சை கேட்டு தவறான செயல்ல செஞ்சு உங்களுக்கு எதிராக நான் மாறிட்டேன், ஆனா நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். இலக்கிய அண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி எனக்கு புரிய வச்சாங்க, ஆனா அவங்க சொல்லி எனக்கு புரியல. நாங்க வந்து எல்லா உண்மையும் சொன்ன அப்புறம் தான் எனக்கு எல்லா விஷயமும் புரிய வந்துச்சு. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நமக்குள்ள என்னடா மன்னிப்பு, தவறுதல் என்றது எப்பவுமே தவறான புரிதல் எப்பயும் ஒரு டைம் நடக்கிறது சகஜம். ஆனா அதே தொடர்ந்து நடக்கிறதுனா தப்பு. இதுக்கு மேலேயாவது புரிஞ்சுக்கிட்டு நல்லவங்க யாரும் கெட்டவங்க யாரும் தெரிஞ்சுக்கிட்டு வாழ பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி விடுறாங்க. இந்த அட்வைஸ் நல்லா தான் இருக்கு. ஆனா இது கண்டினியூ ஆகுமா, இதுபடியே நடப்பாரா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா அது கடவுள் கையில தான் இருக்கு. இவங்களை பத்தி நம்ம சொல்றதுக்கு சிம்பிளி வேஸ்ட்டுங்க. நம்ம கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எல்லாமே ஒரு பக்கம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. ஆனா அது எல்லாமே சாத்தியம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கார்த்தி சரியான கேப் மாதிரி முள்ள மாதிரி இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுவாரு, ஒரு மாதிரி செயல்படுவாரு. ஆனா அதே செகண்ட்ல மறுபக்கம் அவருக்கு எதிராக யாராவது திரும்பிட்டா அந்த பக்கம் ஆப்போசிட்ல கெட்டவங்களே இருந்தாலும் அவங்க நமக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அவங்க கூட சேர்ந்துன்னு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவாங்க. இதே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கான ஒரு அஸ்திவாரமா அமையும். இதை எப்படி தடுத்து நிறுத்த போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் போயின்னு இருக்கு. இதுக்கு மத்தியில இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல்ல, அவரு இருந்து வெளியே கோர்ட்டுக்கு வெளியே நின்று அப்படியே கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. ஐயோ நான் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, கடவுளே இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. ஃபீல் பண்ணாலும் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.